ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா ஆம்லேட் இருந்தால் அட்டகாசமாக இருக்கும். மாங்காய் ஊறுகாயெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு, அதாவது வெயில் கொளுத்துற வெயிலில் நம்ம வந்து இந்த ரசம் ஒன்று வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும், நல்ல ஒரு சத்தும் நிறையா கிடைக்கும். வாங்க இந்த ரசம் என்ன ரசம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இது எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். நெல்லிக்காய் ரசத்துக்கு இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 5 நெல்லிக்காவுக்கு இதை வந்து நம்ம தோல்லாம் எதுவும் எடுக்க, அதாவது இதில் இருக்க விதை எடுக்க வேண்டாம், கொட்டை எடுக்க வேண்டாம். இதை பல்ஸில் போடும் போதே நமக்கு என்ன ஆகும், அந்த கொட்டையெல்லாம் தனியாக வந்துடும். அதை எடுத்துடலாம், நம்ம கட் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. இப்படி பல்ஸில் போடும் போது என்ன ஆகும், நல்லா துருவின மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ இதை ஃபஸ்ட்டு துருவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நெல்லிக்காய் வந்து இந்த விதையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பல்ஸில் தான் போட்டேன். பாருங்கள், இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்தாச்சு. இந்த நெல்லிக்காய் ரசத்துக்கு இஞ்சி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். பாருங்கள், நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்குவோம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக எடுத்துக்கோங்க. இது வந்து இதெல்லாம் போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த தண்டு பகுதி கொத்தமல்லி இலையை எடுத்து இதிலே போட்டுருங்க. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து பொடி பண்ணும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
பல்சில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா அரைப்படும். ஏன்னா முழு மல்லியெல்லாம் வாயில் பட்டதுன்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த ரசம் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாத்திரத்திலேயே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு அப்படின்ட்டு நெல்லிக்காவோட புளிப்பு இருக்குது. தக்காளியும் 3 தக்காளி போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இதில் ஒரு 5-6 பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மேலே இருக்க தோல் இருக்கு இல்லையா, இதை எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம ரசத்துக்கு போட்டுக்கலாம். இதை மட்டும் நான் தனியாக எடுத்துறேன், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால எடுத்துட்றேன். பாருங்கள், இந்த பூண்டையும் இதில் சேர்த்துருவோம். இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். ஒரு எனக்கு கருவேப்பிலையில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோம், மீதி இருக்க தாளிக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த தக்காளியை நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுடலாம். இதை மிக்சிலையும் போடாதீங்க, போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து என்னதான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாலும் அந்த டேஸ்ட் வந்து மாறும் உங்களுக்கு. அதனால் கையிலேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கரைச்சிக்குங்க. நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த ரசப்பொடியும் கிடைக்கும். இந்த ரசப்பொடியை வச்சு கூட நீங்கள் வந்து நெல்லிக்காய், தக்காளி இதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டு இந்த ரசப்பொடியை வச்சு கூட நீங்கள் ரசம் வைக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவங்க இந்த ரசப்பொடியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வந்து ஒரு இந்த ஸ்பூன்லேயே 3 ஸ்பூன் அளவுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றி இதில் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் மறுபடியும். வாங்க, இப்போ ரசம் வச்சிடலாம். பாருங்கள், இந்த ரசம் வைக்கிறதுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. குட்டி ஸ்பூன் தான், அதனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டு. முழுசாக மிளகு வந்து ஒரு 10 மிளகு போடுங்க. அப்படியே அங்கங்கே முதக்கும் போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நெல்லிக்காய், அதெல்லாம் இதையும் இதில் ஊற்றிடலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். லேசாக மட்டும் ஒரு கொஞ்சம் சூடாகட்டும். ஏன்னா அதில் வந்து இஞ்சி போட்டிருக்கோம், நெல்லிக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் லேசாக ஒரு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு இந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதை ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த பருப்பு தண்ணியோட தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. இதில் ஒரு கலருக்காக நம்ம என்ன பண்ணுவோம், காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக போடுவோம். இது காரம் இருக்காது, கலர் தான். ரசம் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது, நுர கட்டி வருது பாருங்கள். இப்போ நல்லா மல்லி இலையை கொஞ்சம் போட்டுருவோம். சூப்பரான நல்ல ஒரு நெல்லிக்காய் ரசம். இது நீங்கள் நெல்லிக்காய் ரசம்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். இதில் வந்து பருப்பு தண்ணியை சேர்த்துருக்கிறதுனால, இது இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தக்காளியும் நல்லா கூடுதலாக போட்டிருக்கோம். அருமையான ரசம் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ரசம் வச்சு கொடுங்க. இது நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா குழைவாக அப்படி வச்சு பிணையணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் சீசனுக்கு நம்ம என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது வந்து இந்த வெயில் ரொம்ப கொளுத்திட்டு இருக்க நேரத்தில் நம்ம உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் நல்லா பாதுகாப்பாகவும் வச்சுக்கணும் அப்படின்னா புளியெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெல்லிக்காய் அதெல்லாம் போட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். இந்த ரசம் நான் சொன்ன மெத்தடில் அப்படியே செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு இன்னும் வச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தாராளமாக ரசம் ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க. வேறு எதுவுமே உங்களுக்கு குழம்பு எல்லாம் வைக்கணும்னே அவசியம் இல்லை. இந்த ரசம் பருப்பு தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால எல்லா வகையான சத்துமே இருக்கும். இந்த நெல்லிக்காயில் நம்ம ரசம் வைக்கும் போது அதில் ஒரு துவர்ப்பு மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.